குழந்தை குட்டிகளை பெத்து வளர்க்கறதுக்கு எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு பிரம்மாண்டமான புத்தர் சிலை மேல விழுந்துச்சு. ஆயனரோட முகத்துல பெரும் கலவரம் காணப்பட்டுச்சு. உடனே தன்னோட கையில இருந்த வேலை உயர தூக்கி பிடிச்சு, அந்த வேலுக்கு உடையவனான இளைஞன் எங்க? நழுவி தரையில விழுந்த முத்துமாலைய குமார சக்கரவர்த்தி குனிஞ்சு எடுத்து கொடுத்ததையும் அதை சிவகாமி முகமலர்ச்சியோடு வாங்கி அணிஞ்சுக்கிட்டதையும் பார்த்த ஆயனரோட முகம் மறுபடியும் பிரகாசம் அடைஞ்சது. சக்கரவர்த்தி இதையெல்லாம் கவனிக்காதது போல கவனிச்சு வர ஆயனரை பார்த்து, மகா சிற்பியாரே, இந்த முத்துமாலையை போல எவ்வளவோ உயர்ந்த பரிசுகளையெல்லாம் உங்களோட புதல்வி வருங்காலத்துல அடைய போறா. இந்த பல்லவ ராஜ்யத்துக்கே அவளால புகழும் மகிமையும் ஏற்பட போகுது. வருங்காலத்துல எது எப்படியானாலும் சிவகாமியோட நடனக்கலை பயிற்சி மட்டும் தடைபட்டுடக்கூடாது. அவளுக்கு எந்த விதத்திலும் உற்சாக குறைவு நேரிடாம நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஆயனர் சொன்னாரு, பல்லவேந்திரா, தாங்களும் குமார சக்கரவர்த்தியை உற்சாகப்படுத்துறதுக்கு இருக்கிறப்ப சிவகாமிக்கு உற்சாக குறைவு ஏன் ஏற்பட போகுது? இல்லை எனக்கு தான் என்ன கவலை அப்படின்னு சொன்னார். மகேந்திர பல்லவர் அதுக்கு, அப்படி இல்லை ஆயனரே, இந்த யுத்தம் காரணமாக நானும் குமார சக்கரவர்த்தியும் சில காலம் இந்த இடத்துக்கு வர முடியாமலும் உங்களை பார்க்க முடியாமலும் போகலாம். அதனால் உங்கள் ரெண்டு பேருடைய கலை பணிக்கும் எந்த விதமான குந்தகமும் ஏற்படக்கூடாது. சிவகாமி புத்த பிக்ஷினியா விரும்புவதா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லையா? ஒரு விதத்தில் அது பொருத்தமானதுதான். சிவகாமி சாதாரண பெண்ணல்ல. மற்ற பெண்களை போல உரிய பருவத்தில் இல்வாழ்க்கையை மேற்கொண்டு அற்ப சுகங்கள்ல காலம் கழிக்கிறதுக்காக பிறந்தவை இல்லை. பெண்ணா பிறந்தவர்களில் லட்சத்துல ஒருவருக்கு தான் இப்படிப்பட்ட கலை உணர்ச்சி ஏற்படும். அதை போற்றி வளர்க்கணும். சம்சார வாழ்க்கையை பொறுத்தவரையில சிவகாமி தன்னை பிக்ஷினியாவே நினைச்சுக்கலாம். தெய்வீகமான நடனக்கலைக்கே அவ தன்னை அர்ப்பணம் செஞ்சுக்கணும்னு சொன்னார். இந்த மொழிகளை சொன்னப்ப மகேந்திர பல்லவரோட மனசுல என்ன இருந்ததுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவரோட மொழிகள் அங்கிருந்த 3 பேருடைய உள்ளங்களிலும் வெவ்வேறு விதமான உணர்ச்சிகளை உண்டாக்கி இருக்க வேண்டும்ங்கிறது அவங்களோட முகபாவ மாறுதல்களிலிருந்து நல்லாவே தெரிஞ்சுது. ஆயனர் தம்மோட உள்ள கிளர்ச்சியை வார்த்தைகள்னாலேயே வெளியிட்டார். பிரபு, என்னுடைய மனசுல உள்ளதை அப்படியே நீங்க சொல்லிட்டீங்க. இல்வாழ்க்கையை மேற்கொண்டு குழந்தை குட்டிகளை பெத்து வளர்க்கறதுக்கு எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. இந்த அபூர்வமான தெய்வக்கலையை பயின்று வளர்க்கறதுக்கு அதிக பேர் இல்லை தானே? இப்படி ஆயனர் சொல்லிட்டே சிவகாமியை திரும்பி பார்த்து, சக்கரவர்த்தியோட பொன்மொழிகளை கேட்டாயா குழந்தாய் அப்படின்னு சொன்னாரு. அந்த சமயத்துல சிவகாமியோட முகம் கீழ்த்தரமான சிற்பி அமைச்ச உணர்ச்சியற்ற கற்சிலையோட முகம் மாதிரி இருந்துச்சு.
எத்தனையோ விதவிதமான உள்ளப்பாடுகளை எல்லாம் முகபாவத்துல, கண்ணிமையில, இதழ்களோட மடிப்புல அற்புதமா வெளியிடுற ஆற்றல் பெற்றிருந்த சிவகாமி அந்த சமயம் தன்னோட சொந்த மனோநிலைய முகம் வெளியிடாதபடி செய்வதில் அபூர்வ திறமையை காட்டுனான்னு தான் சொல்லணும். ஆனா நரசிம்மவர்மர் அபிநயக்கலையில தேர்ச்சி பெறலையே. சக்கரவர்த்தியோட வார்த்தைகளை கேட்டதும் அவரோட முகம் சிவந்துச்சு, இதழ்கள் துடிச்சுது. மற்றவங்க கவனிக்காதபடி உடனே அவர் திரும்பி பக்கத்துல இருந்த சிலைகளையோ சித்திரங்களையோ பார்ப்பவர் மாதிரி இவர்கிட்டிருந்து பெயர்ந்து அப்பால போனாரு. சக்கரவர்த்தியும் தாம் இத்தனை நேரம் வீற்றிருந்த சிற்ப சிம்மாசனத்திலிருந்து எழுந்து, சிற்பியாரே, எவ்வளவோ முக்கியமான அவசர வேலைகள் எனக்கு இருக்கு, இருந்தாலும் இங்க வந்துட்டேன்னா எல்லாம் மறந்து போயிடுது. உங்களோட புதிய சிலைகளை பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டே நடந்தாரு. ஆயனரும் சிவகாமியும் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. மகேந்திர பல்லவர் புதுசா செஞ்சிருந்த நடன தோற்ற சிலைகளை பார்த்துட்டே, இது கஜஹஸ்தம், இது அர்த்தச்சந்திரஹஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டே நடந்து ஆயனர் கடைசியா செஞ்சு முடிச்சிருந்த சிலை கிட்ட போனதும் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு நின்னாரு. கொஞ்ச நேரம் அதை உத்து பார்த்துட்டு, ஆயனரே, தொண்டை மண்டலத்தில் இருக்கிற மகா சிற்பிகளுக்குள்ள உங்களுக்கு நிகரானவர் எவருமே இல்லை. ஆனா நீங்க கூட இத்தனை காலமும் இந்த சிலையை போல ஜீவக்கலை பொருந்திய சிலையை செஞ்சது கிடையாது. அன்பிற்குரியவர் நெடுங்காலம் வராதபடியினால ஏற்பட்ட இருதய தாபத்தை இந்த சிலையோட முகபாவமும் மற்ற அங்கங்களோட நெளிந்த தோற்றமும் எவ்வளவு நல்லா வெளியிடுது. கண்களும் கண்ணிமைகளும் புருவங்களும் கூட அல்லவா நம்மோடு வார்த்தையாடுது. ஆயனரே, சிவகாமியோட அரங்கேற்றத்துக்கு பிற்பாடு இந்த சிலையை பூர்த்தி செஞ்சிருக்கீங்க இல்லையா அப்படின்னு கேட்டாரு. ஆம் பெருமானே, இன்னைக்கு காலையில தான் பூர்த்தி செஞ்சேன். சிவகாமி பெரிய மனசு பண்ணி இன்னைக்கு எனக்காக மறுபடியும் ஆடி அபிநயம் பிடிச்சான்னு ஆயனர் சொன்னாரு. மகேந்திரர் மந்தகாசத்தோட சிவகாமியை பார்த்துட்டு, சிற்பியாரே, பரத சாஸ்திரத்தை தொகுத்து எழுதின முனிவர் 7 வகை புருவ அபிநயம்னு தானே சொல்லியிருக்காரு. அவர் நம்மோட சிவகாமியின் நடனத்தை பார்த்திருந்தா புருவ அபிநயம் 7 வகை இல்ல 700 வகைன்னு உணர்ந்து அவ்விதமே சாஸ்திரத்திலும் எழுதியிருப்பாருன்னு சொன்னாரு. இப்படி உல்லாசமா பேசிட்டு போன சக்கரவர்த்தியோட பார்வை கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு பிரம்மாண்டமான புத்தர் சிலை மேல விழுந்துச்சு. அந்த இடத்துலயே கொஞ்சம் நின்று புத்த விக்கிரகத்தை பார்த்தவனும், ஆஹா, கருணாமூர்த்தியான புத்த பகவான் பூவுலகத்திலிருந்து ஹிம்சையையோ யுத்தத்தையோ அடியோடு ஒழிக்கிறதுக்கு முயன்றாரு. அவரோட உபதேசத்தை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மன்னர்களும் கேட்டு நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அப்படி நடந்த புண்ணிய புருஷர் மௌரிய வம்சத்து அசோக சக்கரவர்த்தி ஒருவர் மட்டும்தான். அப்புறம் அத்தகைய அஹிம்சாமூர்த்தியான அரசர் இந்த நாட்டுல தோன்றவே இல்லைன்னு சொன்னாரு மகேந்திரவர்மர். ஆயனர் மௌனமா நின்னாரு. சக்கரவர்த்தி உடனே, நல்லது சிற்பியாரே, உங்களை ராஜாங்க விரோதியா பாவிச்சு நியாயமா தண்டிக்கத்தான் வேணும் அப்படின்னு சொன்னப்ப ஆயனரோட முகத்துல பெரும் கலவரம் காணப்பட்டுச்சு. சக்கரவர்த்தி அடுத்ததா சொன்ன மொழிகள் அந்த கலவரத்தை ஒருவாறு நீக்குச்சு. ஆமா, இங்க வந்துட்டு உடனே திரும்பணும்னு நினைச்சிருந்த என்ன இத்தனை நேரம் இங்கேயே தங்கும்படி வச்சுட்டீங்க இல்லையா? அதனால எவ்வளவு காரியங்கள் தடைப்பட்டுருச்சு.
போகட்டும், இந்த தடவை உங்களை மன்னிச்சுடுற அப்படின்னு சொல்லி ஹாஸ்ய நகைப்போடு மகேந்திரர் வாசலை நோக்கி நடந்தாரு. மற்றவங்க அவரை தொடர்ந்து போனாங்க. வீட்டு வாசப்படியை தாண்டியதும் சக்கரவர்த்தி ஆயனரை திரும்பி பார்த்து சொன்னார். ஆயனரே, உங்களோட சிற்ப திருக்கோயிலுக்கு மறுபடியும் நான் எப்போ வருவனோ தெரியாது. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், பூர்வீகமான இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு ஒரு காலத்தில் அழிவு நேர்ந்தாலும் நேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஆயனர் குறுக்கிட்டு, பெருமானே, ஒரு நாளும் இல்லை, அப்படி சொல்ல வேண்டாம் அப்படின்னு அலறினாரு. அடடா, கேளுங்க சிற்பியாரே, உலகத்துல இதுக்கு முன்னாடி எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் இருந்திருக்கு, மறைஞ்சிருக்கு. ஹஸ்தினாபுரம் என்ன, பாடலிபுத்திரம் என்ன, உஜ்ஜயினி என்ன, இதெல்லாம் இப்ப இருந்த இடம் தெரியல. அந்த மாதிரி இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கும் ஒரு நாள் முடிவு ஏற்படலாம். ஆனா உங்களோட கலா சாம்ராஜ்யத்துக்கு ஒரு காலத்திலும் அழிவு கிடையாது. தெய்வ தமிழ் மொழியும் தமிழகமும் உள்ள வரைக்கும் உங்களோட சிற்ப சாம்ராஜ்யம் நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. அப்ப ஆயனர் உணர்ச்சி ததும்பின குரல்ல, பிரபு, என்ன போல 1000 சிற்பிகள் தோன்றுவாங்க, மறைவாங்க. எங்களோட பெயர்களும் மறைந்தொழிஞ்சு போகும். ஆனா இந்த நாட்டுல சிற்ப சித்திர கலைகள் உள்ள வரைக்கும் உங்களோட திருப்பெயரும் குமார சக்கரவர்த்தியோட பெயரும் சிரஞ்சீவியா நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த மகா சிற்பியோட வாக்கு எவ்வளவு உண்மையான வாக்கு! மாமல்லபுரத்தை ஒரு சொப்பன உலகமா செஞ்ச தமிழ்நாட்டு மகா சிற்பிகளோட பெயர்கள் உண்மையில மறைஞ்சு போச்சு. ஆனா மகேந்திர பல்லவர், நரசிம்ம பல்லவரோட பெயர்கள் சரித்திரத்துல இடம்பெற்று இன்னைக்கும் சிரஞ்சீவி பெயர்களா விளங்குது இல்லையா? சக்கரவர்த்தியும் அவரோட குமாரரும் அவங்க அவங்களுடைய குதிரை மேல ஏறிட்டாங்க. மகேந்திரர் குதிரை மேல இருந்தபடியே ஆயனரை மறுபடியும் பார்த்து, பாத்தீங்களா, வெகு முக்கியமான விஷயத்த மறந்து போயிட்டேன். நான் வடக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மாமல்லபுரத்துல நடக்க வேண்டிய வேலைகளை பத்தி ஆலோசிச்சு முடிவு செய்யணும். நாளைக்கு மத்தியானம் நீங்க துறைமுகத்துக்கு வரணும்னு சொன்னாரு. ஆணை பிரபு, வந்து சேரற அப்படின்னு சொன்னாரு ஆயனர். போகிற குதிரைகளை பார்த்துட்டு ஆயனரும் சிவகாமியும் வீட்டு வாசல்ல நின்னாங்க. மகேந்திர பல்லவர் ஆயனரோட வீட்டு வாசலுக்கு வந்ததிலிருந்து அவர் திரும்பி குதிரை மேல ஏறின வரைக்கும் அவரும் ஆயனரும் சம்பாஷணை நடத்தினாங்களே தவிர குமார நரசிம்மராவது இல்லை சிவகாமியாவது வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. ஆனா அவங்க தங்களுக்குள்ள கண்கள் மூலமா சந்தர்ப்பம் கிடைச்சப்பெல்லாம் பேசிக்கலன்னு நம்ம சத்தியம் செஞ்சு சொல்ல முடியாது. கடைசியா சிவகாமி கிட்ட விடை பெற்றுக் கொள்றதுக்கும் குமார சக்கரவர்த்தி அந்த கண்களோட பாஷையையே கையாண்டாரு. நரசிம்மரோட குதிரை கொஞ்ச தூரம் போனதும் அவரு தம்மோட தலையை மட்டும் திருப்பி சிவகாமி ஆவல் ததும்ப பார்த்து கொண்டு நிற்கிறத கவனிச்சாரு. உடனே தன்னோட கையிலிருந்த வேலை உயர தூக்கி பிடிச்சு புன்னகை புரிஞ்சாரு. மறுகணத்துல முகத்தை திருப்பிட்டு குதிரையை தட்டி விட்டாரு. குமார சக்கரவர்த்தியோட சமிக்ஞைய சிவகாமி தெரிஞ்சுக்கிட்டா. அவளோட கண்களோ கண்ணிமைகளோ புருவங்களோ கலீர்னு சிரிச்சுது. குதிரைகள் காட்டுக்குள்ள மறையிற வரைக்கும் சிவகாமி இமை கொட்டாம பார்த்துட்டு இருந்தா. குதிரைகள் மறைஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் அவ திரும்பி வீட்டுக்குள்ள போகவே எத்தனிச்சா.
நரசிம்மர் வேலை தூக்கி பிடிச்சு சமிக்ஞை செஞ்சதை நினைச்சு சந்தோஷப்பட்ட சிவகாமிக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த வேலுக்கு உடையவனான இளைஞன் எங்க? நரசிம்மர் பல முறை இந்த கேள்வியை கண்கள் மூலமாவே கேட்டதையும் தான் மறுமொழி சொல்ல முடியாம விழிச்சதையும் நினைச்சப்ப சிவகாமிக்கு சிரிப்பு பொங்கிட்டு வந்துச்சு. தனக்கு முன்னால வீட்டுக்குள்ள போய்விட்ட ஆயனர்கிட்ட அந்த வாலிபனை பத்தி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவ உள்ள புகுந்தப்ப புத்தர் சிலைக்கு பக்கத்துல ஆயனர் போகிறதையும் அந்த சிலைக்கு பின்னால் இருந்து புத்த பிக்ஷுவும் அவரோடு வந்த இளைஞனும் திடீர்னு எழுந்து நிற்கிறதையும் பார்த்தா. அப்ப சிவகாமிக்கு ஏற்பட்ட வியப்பையும் திகைப்பையும் சொல்லவே முடியாது. இத்தோடு 19வது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. அப்ப ஆயனர் தான் புத்த பிக்ஷுவையும் பரஞ்சோதியையும் மகேந்திர சக்கரவர்த்திக்கு தெரியாம புத்த சிலைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க சொன்னாரா? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அதை நம்ம அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். 20வது அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.